வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில் இப்போ நம்ம கேட்க போகிற கதை உண்மை. ஒரு ஊரில் ஒரு பெரிய அரசர் இருந்தார். அவரோட அரசவையில் சத்தியபுத்திரன்ற ஒரு அமைச்சர் இருந்தார். சத்தியபுத்திரன் யாருன்னா ஹரிச்சந்திர மகாராஜா பிறந்த அதே தினத்துல பிறந்தவர். அதனால அவங்க அப்பா என்ன சொல்லிட்டாரு, நீ ஹரிச்சந்திர மகாராஜாவோட கொள்கைகளை பின்பற்றணும், உன் வாழ்க்கையிலும் பொய்ன்றதே இருக்கக்கூடாது, நீ கடைசி வரை நேர்மையாதான் இருக்கணும்னு சொல்லி சொல்லி அவரை வளர்த்துட்டாரு. சத்தியபுத்திரனும் அப்பா சொன்னது மாதிரியே ரொம்ப நேர்மையான மனுஷன். அவரோட நேர்மைக்கும் உண்மைக்கும் கிடைச்ச பரிசுதான் அரசாங்கத்தோட கருவூல பொறுப்பாளரா இருந்தாரு. அவர் அமைச்சர் மட்டும் இல்ல, அரசாங்க கருவூல பொறுப்பாளராகவும் இருந்தாரு. அவர்கிட்ட தான் அந்த கருவூலத்தோட சாவியே இருக்கும். அந்த கருவூல பொறுப்பு அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் கொடுக்கப்படாது. நம்ம சத்தியபுத்திரனோட நேர்மைக்கும் உண்மைக்கும் கிடைச்ச ஒரு பெரிய பரிசா அதை வந்து நாட்டு மக்களும் கூட இருந்தவங்களும் நினைப்பாங்க. ஒரு நாள் அரசரோட கட்டுப்பாட்டுல இருக்க ஊர்கள்ல இருக்க ஒரு கோயில்ல இருந்து மரகத லிங்கம் அரண்மனைக்கு பூஜைக்காக எடுத்து வரப்படும். அந்த மரகத லிங்கம் எல்லா ஆண்டும் கருவூலத்துல ஒரு நாள் வைக்கப்பட்டு மறுநாள் கோயிலுக்கு எடுத்து செல்லப்படும். அது கருவூலத்தோட ராசியாவே வந்து அரச வம்சம் வந்து நினைக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் கோயில்ல இருந்து மரகத லிங்கம் வந்து அரண்மனையை வந்து சேருது. அதுக்கான பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் ரொம்ப விமர்சையா செய்யப்படுது. பூஜைகள் முடிஞ்ச உடனே சத்தியபுத்திரனும் அரசரும் அந்த மரகத லிங்கத்தை எடுத்துட்டு அந்த அரசாங்க கருவூலத்துக்குள்ள போறாங்க. அந்த லிங்கம் வைக்கிறதுக்காகவே ஒரு ஒரு சிறப்பான இடம் அங்க வந்து நியமிக்கப்பட்டிருக்கும். அந்த இடத்துல லிங்கத்தை வச்சுட்டு அரசர் வந்து வெகு நேரமா அந்த லிங்கத்துக்கு பூஜைகள் செய்யறாரு. சத்தியபுத்திரனும் ரொம்ப பக்தியா அந்த லிங்கத்தை வேண்டிக்கிறாரு. அரசரும் சத்தியபுத்திரனும் கீழே வந்து லிங்கத்தை வேண்டிட்டு இருக்க நேரத்துல மேல இந்திரலோகத்துல இந்திரனை பார்க்க நாரதர் வராரு. இந்திரன் வந்து ஐராவதத்து மேல ஏறி இந்திரலோகத்தை வலம் வந்துட்டே இருப்பாரு. நம்ம நாரதர் முனி வந்து வழக்கம் போல இந்திரனை வம்பிழுப்பாரு. என்ன இந்திரா, இன்னைக்கான காரியங்கள் எல்லாம் முடிச்சிட்டியா, தேவர் கூட்டங்கள் எல்லாம் கூட்டிட்டியா அப்படின்னு கேட்பாரு. இந்திரன் சொல்லுவாரு, அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம், எந்த சிறப்பான விஷயங்களும் விவாதிக்கிறதுக்கு இல்லை, அதனால தேவர்கள் கூட்டம் கூட்டப்பட மாட்டாது. இல்லையே, எல்லாரும் கூடணுன்றது கணக்கு தானே, நான் சிவன் கிட்டையும் பெருமாள் கிட்டையும் இதை பத்தி பேசட்டுமா அப்படின்றார். இந்திரன் சிரிக்கிறாரு. உங்களோட வேலையை என்கிட்டையும் காட்டுறீங்களா? அப்பா சாமி, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்? எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த விஷயங்களும் விவாதிக்க இல்லை, அதனால இன்னைக்கு தேவர் கூட்டம் கூடலைன்னு சொல்றாரு. ஆமா, நீங்க பெரிய சத்தியபுத்திரன் பாரு அப்படின்றாரு.
உடனே இந்திரனுக்கு, எப்பவும் நீங்க வந்து எடுத்துக்காட்டுக்கு தேவர்கள் பேரு தானே சொல்லுவீங்க, சத்தியபுத்திரன்னு புதுசா ஒரு பேரை சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு நாரத முனி சொல்றாரு, பூலோகத்துல சத்தியபுத்திரன் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ஹரிச்சந்திர மகாராஜாவோட பிறந்த நாள்லயே பிறந்ததுனால அவரை வந்து இன்னொரு ஹரிச்சந்திரனாவே வளர்க்கறதுக்காக அவங்க அப்பா வந்து சின்ன வயசுல இருந்தே நல்ல பண்புகளை போதிச்சு அவரும் ஒரு நல்ல மனுஷனா வளர்றாரு. எனக்கு தெரிஞ்சு ஹரிச்சந்திரனோட இடத்த சத்தியபுத்திரன் பிடிச்சிருவாரு போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்திரன் அப்படியா, இப்பொழுதுதான் நான் வந்து இதை பத்தி நான் கேள்வியே படுறேன் அப்படின்னு சொல்லி ஐராவதத்துல இருந்து இறங்கி வராரு. உடனே நம்ம நாரத முனி சொல்றாரு, ஒரு சின்ன சோதனைய சத்தியபுத்திரனுக்கு வைக்கலாமா அப்படின்றாரு. இப்ப கூட ஒரு சிவனை தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்றாரு. உடனே இந்திரன் சொல்றாரு, நம்ம சோதிக்கிறது ஒரு நல்ல மனுஷனை, அதனால பார்த்து கவனமா இருங்க, நம்மளோட சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவருக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்த கூடாதுன்றாரு. ஆனா நாரத முனி என்ன சொல்றாரு, நம்ம சோதனையே பாதிப்பு தானே, அவரு எல்லா நேரத்திலையும் உண்மையை தான் பேசுறாரா நேர்மையாதான் இருக்காரான்றத தெரிஞ்சுக்க வேண்டாமா, வாங்க போலான்னு இந்திரனை பேசி பூலோகத்துக்கு கூட்டிட்டு வராரு நாரத முனி. இங்க பூலோகத்துல அரண்மனை கருவூலத்துல அரசர் பூஜையை முடிச்ச உடனே அந்த மரகத லிங்கத்துக்கிட்ட ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு அந்த கருவூலம் மூடுறதுக்காக சத்தியபுத்திரன் ரெடியா இருக்காரு. கடைசியா ஒரு பூஜையை பண்ணிட்டு அரசர் வந்து சத்தியபுத்திரன் கிட்ட சொல்றாரு, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன், என்னோட மனசு நிறைவா இருக்கு. இந்த கடமை வந்து பரம்பரை பரம்பரையா என் எல்லா அரசர்களும் எங்க குடும்ப வாரிசுகள் எல்லாமே இந்த லிங்கத்துக்கான பூஜைகளை நாங்க பண்ணுவோம், இன்னைக்கு எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கரு அந்த கருவூல வாயிலுக்கு வந்துடுறாங்க. கருவூலமும் சத்தியபுத்திரனால பூட்டப்படுது. சத்தியபுத்திரனோட தலைப்பாகை வந்து கருவூலத்துக்கு வெளியே வச்சிடுறாரு. அரசரோட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காங்க அரசரும் சத்தியபுத்திரனும். பேசிட்டு அவரு வந்து அந்த தலைப்பாகையை எடுக்காமலே வெளியே வந்துடுறாரு. திடீர்னு சத்தியபுத்திரனுக்கு தலைப்பாகையை எடுக்கணும் நினைவு வருது. அரசர் அவரோட பல்லக்குல ஏறி கிளம்பிடுறாரு. சத்தியபுத்திரன் அவரோட குதிரையில ஏறி உட்கார்றதுக்கு முன்னாடி, சரி பாகை தானே, நாளைக்கு எப்படியோ விடியற் காலையில நம்ம வந்து கோயில்ல இருந்து ஆட்கள் வருவாங்க, நம்ம கருவூலத்துக்கு வரணும்ல, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச தூரம் நகர்ந்து போறாரு. இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம சுலபமா விட்டுடக்கூடாது இல்லையா, நம்ம வேலையை நம்ம கடமையை நாம தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு குதிரையிலேருந்து இறங்கி திரும்ப கருவூலத்துக்குள்ள போறாரு. கருவூலத்துக்குள்ள போனா அங்க இருந்த காவலாளிகள் கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு. காவலாளிகளும் உள்ள அனுமதிக்கிறாங்க. சத்தியபுத்திரன் உள்ள போகும்போது ஒரு காட்சியை பாக்குறாரு. அரசர் வந்து ஒரு ஒற்றனோட இருக்காரு. அவர் இன்னொரு மனுஷனை ஒற்றன்னு நினைச்சுக்கிறாரு சத்தியபுத்திரன். அவர் ரொம்ப சாதாரண மனுஷரா இருக்காரு. அரசரும் அந்த சாதாரண மனுஷனும் அந்த கருவூலத்தை திறந்து உள்ள போய் அந்த மரகத லிங்கத்தை எடுக்கிறாங்க. அந்த மரகத லிங்கத்தை அரசர் எடுத்து அந்த சாதாரண மனிதரிடம் அந்த மரகத லிங்கத்தை ஒரு பச்சை துணி போத்தி கொடுக்கிறாரு. இதை பார்த்த சத்தியபுத்திரனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. சரி, அரசருக்கு என்ன நடந்தாலும் அவரோட அனுமதி இல்லாம நம்ம செய்ய முடியாது. நல்லது கெட்டது எல்லாமே அரசருக்கு தெரியும். கண்டிப்பா அவர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் போனவர் திரும்ப வந்து இந்த மனிதருக்கு அந்த லிங்கத்தை கொடுக்கறாரு, எல்லாம் நல்லதுக்காக தான் இருக்கும், நாம அவரை தொல்லை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பாகையும் எடுக்காம சத்தியபுத்திரன் வெளியே வந்துடுறாரு. வெளியே சத்தியபுத்திரன் போன அப்புறம்தான் அந்த அரசர் இந்திரனாவும் அந்த சாதாரண மனிதர் வந்து நாரத முனியாவும் உருமாறுறாங்க. அதாவது இந்திரனும் நாரத முனியும் மாறு வேஷத்துல, இந்திரன் அரசர் வேஷத்திலையும் நாரத முனி ஒரு சாதாரண மனுஷ வேஷத்திலையும் போய் உள்ள சத்தியபுத்திரன் கண்ணு முன்னாடி அந்த மரகத லிங்கத்தை எடுக்கிற மாதிரி ஒரு காட்சிய போலியா அமைக்கிறாங்க. மறுநாள் காலையில கோயில்ல இருந்து ஆட்கள் வராங்க. ஏன்னா காலையில மரகத லிங்கம் கோயிலுக்கு முதல் பூஜைக்கு போகணும். அரசர் வந்து பல்லக்கில் இறங்குறாரு. சத்தியபுத்திரனும் அங்க வராரு. அரசர் என்ன பண்றாரு, நேற்று அரசருக்கு நடந்தது எதுவுமே தெரியாது இல்லையா? அரசர் வழக்கம் போல சத்தியபுத்திரா கதவை திற, நாம லிங்கத்தை இன்னைக்கு கோயில் குருக்கள்களிடம் கொடுக்கணும் அப்படின்றாரு. சத்தியபுத்திரனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா கதவை திறக்கிறாரு. உள்ள போய் பார்த்த அரசர் வந்து அதிர்ச்சி ஆகுறாரு. ஏன்னா உள்ள லிங்கம் இல்லை. அது அரசருக்கு கோபமும் அதிர்ச்சியும் ரெண்டும் சேர்ந்து இருக்கு. சத்தியபுத்திரா, நேத்து நீயும் நானும் தானே இங்க வந்து லிங்கத்தை வச்சோம், நான் லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பூஜைகளை முடிச்சேனே, நீயும் பார்த்து தானே, எங்கே அந்த லிங்கம், எனக்கு தெரியாம ஏதாவது வேற இடத்துல மறைச்சு வச்சிருக்கியான்னு கேக்குறாரு. சத்தியபுத்திரன் சொல்றாரு, அரசரே, நேற்று நீங்க தானே போயிட்டு திரும்ப வந்து அந்த லிங்கத்தை எடுத்து ஒரு சாதாரண மனிதரிடம் பச்சை போ பச்சை துணி போர்த்தி கொடுத்தீங்க அப்படின்றார். அரசர், சத்தியபுத்திரா, நீ பேசுவது என்னன்னு தெரிஞ்சு பேசு சத்தியபுத்திரா அப்படின்றார். சத்தியபுத்திரனும் அரசரும் இதை பேசிக்கிட்டு இருக்கும் போது அமைச்சர்களும் கோயில் சார்ந்த பெரியவர்களும் அந்த கருவூலத்துக்குள்ள நுழையிறாங்க. நுழைஞ்சு இவங்க ரெண்டு பேர் பேசுறதையும் கேட்கிறாங்க. அங்க இருந்த மக்களுக்கு அரசர் சொல்றது உண்மையா இல்ல சத்தியபுத்திரன், அதாவது நேர்மையே தவறாத சத்தியபுத்திரன் சொல்றது உண்மையான்னு நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த பிரச்சனையை அப்படியே அரண்மனை அமைச்சரவையில நடக்குது. ஏன்னா கருவூலம் பொருள் காணாம போனதுனால கருவூலம் ஒரு படையினரால, பாதுகாப்பு படையினரால பூட்டப்பட்டு காவல் காக்கப்படுது. அங்க இருந்த மக்கள் எல்லாம் அமைச்சரவையில திரும்பவும் கூடுறாங்க. சத்தியபுத்திரனோட புத்திரன் கிட்ட விசாரணைகள் நடக்குது. ஏன்னா கடைசியா அந்த மரகத லிங்கம் வந்து அரசரும் சத்தியபுத்திரனும் தான் பார்த்தாங்க. அரசர் வந்து தன்னுடைய பக்கம் இருந்த சாட்சியா ராணியை கூப்பிடுறாரு. ஏன்னா அரசர் வந்து மரகத லிங்கத்துக்கு பூஜை செய்துட்டு அந்த பிரசாதத்தை எடுத்து ராணியை பார்க்க தான் போவாரு. அங்க அவருக்கு பிறந்திருக்க குழந்தைகிட்ட ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருப்பாரு. அதற்கு ராணி சாட்சியா இருப்பாங்க. அங்க இருந்த தோழி பெண்கள், படையினர் எல்லாரும் சாட்சியா இருப்பாங்க, காவலர்கள் எல்லாரும் அரசருக்கு சாட்சி சொல்லுவாங்க. ஆனா சத்தியபுத்திரன் ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லி இருப்பாரு. அந்த மரகத லிங்கம் அரசரால எடுக்கப்பட்டு ஒரு சாதாரண மனுஷனிடம் பச்சை துணி போர்த்தி கொடுக்கப்பட்டது. ஒரு ஸ்டேஜுக்கு மேல எல்லாருக்கும் பயங்கரமா கோபம் வந்துடும், என்ன செய்யறதுனே தெரியாது. ஆனா சத்தியபுத்திரனை அங்க இருக்க யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க. அவரு நேர்மையானவருன்னு அங்க இருக்க எல்லாருக்கும் தெரியும். ராணியே ஒரு நிமிஷம் அரசர்கிட்ட சொல்லுவாங்க, சத்தியபுத்திரன் இது வரைக்கும் வாழ்க்கையில பொய்யே சொன்னதில்லை, ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு அவர் அப்படி பேசுறாரு, நம்ம கொஞ்சம் பொறுமையா இருக்கலாமே அப்படின்னு சொன்ன உடனே அரசருக்கு ரொம்ப கோவம் வந்துடும். அப்ப உங்க எல்லாருக்கும் என் மேல நம்பிக்கை இல்லை, சத்தியபுத்திரன் மேலதான் நம்பிக்கை இருக்கா அப்படின்னு சொல்லுவார். சத்தியபுத்திரா, கடைசியா சொல்லு, அங்க நீ பார்த்தது என்ன? கடைசியா நீயும் நானும் லிங்கத்தை வச்சு பூட்டிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் காவலர்கள் சொன்னாங்க நீ தலைப்பாகை எடுக்க உள்ள போனதா சொன்னாங்க. நீ அந்த லிங்கத்தை திருடினியா? என் மேல பழி சொல்றியா? சொல்லு சத்தியபுத்திரா, உண்மையை ஒத்துக்கோ, நான் உனக்கு விடுதலை தரேன்றாரு. சத்தியபுத்திரன் திரும்பவும் சொல்றாரு, அரசே, என்னை நீங்க இரண்டாக பிளந்தாலும் சரி, என்னை சார்ந்த எல்லா பொருட்களையும் நீங்கள் கண்காணிப்புல வச்சாலும் சரி, என்னிடம் அந்த லிங்கம் கிடையாது, நான் பொய்யோ சொல்லல, என்னோட உண்மை நேர்மை மேல ஆணையா சொல்றேன், அந்த லிங்கத்தை நீங்க தான் எடுத்து ஒரு சாதாரண மனிதரிடம் கொடுத்ததை என் இரண்டு கண்களாலையும் பார்த்தேன்னு சொல்றார். இதை கேட்ட அரசருக்கு பொறுமை இழந்துடுறாரு. சத்தியபுத்திரனோட நாக்கையும் ரெண்டு கண்களையும் தோன்றும்படி ஆதர ஆர்டர் அதாவது கொடுத்துடுறாரு, தண்டனைய கொடுத்துடுறாரு. இந்த தண்டனைய இன்னைக்கே நிறைவேத்துங்கன்னு சொல்லிடுறாரு. பச்சை மரகத லிங்கம் தேடப்படும்னு சொல்லிட்டு அங்கிருந்து எழுந்து போயிடுறாரு. மச்ச மற்ற அமைச்சர்கள் எல்லாருக்கும் புரியுது, இங்க இருக்க குழப்பத்தினால அரசர் கொஞ்சம் கோபமா இருக்காருன்னு. மற்ற அமைச்சர்களும் அரசியும் சேர்ந்து அரசரை சமாதானப்படுத்துறாங்க. சத்தியபுத்திரன் யாருன்னு நமக்கு தெரியும், பல வருஷமா நம்ம அரண்மனையில இருந்தவர் தான். அந்த பச்சை மரகத லிங்கத்தை விட விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே கருவூலத்துல இருக்கு. அவர் திருடணும்னு நினைச்சா கருவூலத்துல இருந்து என்ன வேணா எடுத்திருக்கலாம். ஏன் கடவுள் பொருளான அந்த லிங்கத்தை எடுக்கணும்? அது அதுல இறை சக்தி அதிகம் இல்லையா? அந்த லிங்கமே அவருக்கு தண்டனை கொடுக்காதா? அவரு ரொம்ப பக்திமானாச்சு, அவருக்கு எல்லாம் தெரியும். அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் அப்படி சொல்றாரு, நீங்க ஏன் பொறுமையா பேசக்கூடாதுன்னு அரசரை எல்லாம் சமாதானப்படுத்துறாங்க. தண்டனை கூட்டத்துக்கு ஏற்பாடுகள் செய்யப்படுது. தண்டனை கூடத்துக்கு நம்ம சத்தியபுத்திரனை காவலர்கள் கூட்டிட்டு வராங்க. அங்க தண்டனை நிறைவேற்றதை பாக்குறதுக்காக பொதுமக்களும் கூடி இருக்காங்க. அங்க இருக்க எல்லாரும் ரொம்ப குழப்பமா இருக்காங்க. ஆனா சத்தியபுத்திரன் போய் சொல்லவே மாட்டான்னு அவங்க மனசுல எல்லாம் அடிக்கடி தோணிக்கிட்டே தான் இருக்கு. ஆனா நடக்கிற சூழ்நிலை சத்திர சத்தியபுத்திரனுக்கு எதிராவே இருக்கு. எல்லாரும் பயந்து போய் அந்த தண்டனை கூடத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. இரும்பு கம்பிகள் அங்க காய்ச்சப்படுது. கண்களை வந்து அவரோட கண்களை பறிக்க ஒரு கூறுவாள் வந்து அங்க வந்து பட்டை தீட்டப்படுது அவர் நாக்க வெட்ட. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பொதுமக்களுக்கு சத்யபுத்திரா தயவு செய்து சொல்றோம், உயிரை காப்பாத்திக்கோ, அங்க நடந்தது என்னன்னு சொல்லுன்னா சத்யபுத்திரன் திரும்பவும் அதே தான் சொல்றாரு. நேத்து இரவு வந்து அரசர் வந்து ஒரு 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 சாதாரண மனிதரிட பச்சை துணி போர்த்தி அந்த மரகத லிங்கத்தை கொடுத்தாரு அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட பொதுமக்களும் அமைதியாயிடுறாங்க. அரசர் அங்க வராரு. அங்க வந்து சத்யபுத்திரனுக்கு இந்த நிலைமை நேரக்கூடாதுன்னு அரசருக்கு தோணிட்டே இருக்கு. அரசர் அந்த அந்த தண்டனை மேடைக்கு மேல ஏறி போய் சத்யபுத்திரன் கிட்ட கையேந்தி கேட்கிறாரு, சத்யபுத்திரா இப்பொழுதாவது சொல்லு, நீ என்ன சொன்னாலும் உனக்கு தண்டனையை நான் வந்து நீ தப்பே பண்ணிட்ட அப்படின்னு சொன்னாலும் நான் தண்டனை நிறைவேற்றாம பாத்துக்கிறேன், ஆனா சொன்ன வார்த்தையை திருப்பி சொல்லாத சத்யபுத்திரா அப்படின்னு சொல்றாரு. சத்யபுத்திரன் சொல்றாரு, அரசே, நான் நேத்து கண்ட காட்சி, நீங்க வந்து ஒரு சாதாரண மனிதரிடம் பச்சை துணி போர்த்தி மரகத லிங்கத்தை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்றாரு. அரசர் ஒண்ணுமே பேசாம அங்கிருந்து இறந்து போயிடுறாரு. அங்க பழுக்க காய்ச்சப்பட்ட கம்பி ஒண்ணு எடுத்து சத்யபுத்திரன் கண்கள்ல வைக்கிறாங்க. வலியில துடிக்கிறாரு, ரத்தம் கொட்டுது. இப்ப கேக்குறாங்க, இப்ப சொல்லு, தயவு செய்து சொல்லு சத்யபுத்திரா, ஒரு கண்களையாவது நம்ம காப்பாத்திக்கலாம், நீ சொல்லு என்ன நடந்ததுன்னு சொல்லுன்னு. அந்த வலியிலையும் சத்யபுத்திரன் சொல்றாரு, நேத்து அரசர் வந்து ஒரு சாதாரண மனிதர்கிட்ட அந்த லிங்கத்தை கொடுத்ததை என் இரு கண்களாலையும் பார்த்தேன்னு சொல்றாரு. அங்க இருக்க மக்கள் சத்யபுத்திரன் துடிக்கிறத பார்த்து கண்கள்ல இருந்து கண்ணீர் வடியுது. அரசருக்கும் சுத்தி இருந்த காவலர்களுக்கும் கூட மனசு கேட்காம எல்லாம் தலை குனிறாங்க. அந்த நேரத்துலதான் இந்திரனும் ஆஹ் நாரதரும் எல்லார் முன்னாடியும் தோன்றுறாங்க. இந்திரனோட கையில அந்த பச்சை மரகத லிங்கம் இருக்கு. நாரதர் எல்லாரையும் வணங்கி நடந்ததை எல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்கிறாரு. நாங்க சத்தியபுத்திரனை சோதிக்கிறதுக்காக தான் இந்திரர் வந்து அரசர் வேஷத்திலையும் நான் சாதாரண மனிதர் வேஷத்திலையும் இந்திரன் சத்தியபுத்திரன் முன்னாடி ஒரு நாடகத்தை அரங்கேற்றணும். ஆனா சத்தியபுத்திரன் கடைசி வரை நேர்மையா உண்மையை மட்டும் தைரியமா சொல்லுவானான்ற ஒரு சோதனைய செஞ்சு பார்க்கலாம்னு நினைச்சோம். அவனோட ஒரு கண்ணு போனாலும் வலியிலையும் கூட அவனோட அடுத்த கண் போக தயாரா இருக்கிற நிலையில கூட அவன் பொய் சொல்லாம உண்மையை மட்டும்தான் சொன்னான். சத்தியபுத்திரன் கண்டிப்பா அடு அடுத்த ஹரிச்சந்திரனா இருப்பான் அப்படின்னு சொல்லி சத்தியபுத்திரனோட இழந்த கண்களை கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்ல, அரசர்கிட்ட இந்திரன் மன்னிப்பு கேட்டு அந்த மரகத லிங்கத்தையும் அரசர் கையில கொடுக்கறாரு. அரசர் உடனே சத்தியபுத்திரன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கிறாரு. ஏன்னா சத்தியபுத்திரன் பார்த்ததை தான் சொல்லினாரு. என்னை மன்னிச்சிரு சத்தியபுத்திரா, இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு தெரியாம நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். அரசர் அரசரும் இந்திரனும் ஆஹ் நாரத முனியும் எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அங்கே இருக்க அந்த கூட்டத்தில் இருக்க எல்லாரும், எனக்குன்னு ஒரு குழந்தை இருந்தால் அதை நான் சத்தியபுத்திரன் மாதிரி தான் நேர்மையாக வளர்ப்பேன்னு சொல்கிறாங்க. சத்தியபுத்திரனுக்கு அடுத்த ஹரிச்சந்திரன் பட்டமும் கொடுக்கப்படுது. அடுத்த ஹரிச்சந்திரன் சத்தியபுத்திரா நீ அப்படின்னு சொல்லி இந்திரன் வாழ்த்தி, உன்னுடைய தலைமுறைக்கே தேவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், இப்படியே உண்மையையும் நேர்மையையும் உன்னோட மன வலிமையையும் தன்னம்பிக்கையும் இந்த உலகம் முழுவதும் பரப்பு, நீ எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருப்ப அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து இந்திரனும் நாரத முனியும் கிளம்பிடுறாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளை சோதிக்க இந்திரனோ இல்லை நாரத முனியோ இப்போ வர வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளை சுற்றி இருக்கவங்கள நம்மளை நல்லாவே சோதிப்பாங்க. சில நேரங்களில் சில சூழ்நிலைகளில் நம்ம சுற்றி இருக்க மனிதர்களால் தான் நம்ம நிறைய காயப்படுவோம். நம்ம அமைதியை சோதிப்பாங்க, நம்ம அன்பை சோதிப்பாங்க, நம்ம மனசை சோதிப்பாங்க, நம்ம மன அமைதியையும் சோதிப்பாங்க, நம்ம நிம்மதியையும் சோதிச்சு பார்ப்பாங்க. இந்த எல்லா சூழ்நிலையிலையும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வந்து நிதானம், அமைதி, அவ்வளோதான். யாராவது நம்மளை மரியாதை இல்லாமல் பேசினாலோ நம்ம நேர்மையை கொச்சப்படுத்தினாலோ அங்கே அங்கே அமைதியாகவும் இருக்கணும் நிதானமாகவும் இருக்கணுன்றது மனித மனித இனத்துக்கு முடியாத காரணம். அங்கே வந்து கோபம் நமக்கு வரதான் செய்யும். ஆனால் கோபத்தில் நம்ம பேசுகிற வார்த்தை மேலே கவனம் இருக்கட்டும். எப்போவுமே நம்மளை நிறைய தடவை நிறைய பேர் திரும்ப திரும்ப சோதிக்கிறாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் நேர்மையாக உண்மையாக இருக்கோம்னு அர்த்தம். கெட்டவங்கெல்லாம் அந்த சோதனைக்கு ஆட்பட மாட்டாங்க, மாற்றி பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க, பழியை தூக்கி அடுத்தவங்களுக்கு மேலே வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. மனசாட்சி இருக்க நேர்மையான மனிதர்களை தான் அடிக்கடி இந்த உலகம் சோதிச்சு சோதிச்சு பலி கொடுக்கும். அப்படி நீங்களும் ஒரு மனிதராக இருந்தால் நிதானத்தோடவும் அமைதியோடவும் இருங்க. இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக தூங்க போங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி.